இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு பாரம்பரியமான ஒரு ஸ்வீட். இது கிட்டத்தட்ட மைசூர் பாக் மாதிரியே இருக்கும். ஆனால் அதுக்கு நம்ம ஊற்றுற அளவுக்கு எண்ணெய் நெய்யெல்லாம் இதுக்கு தேவையே இல்லை. வாயில் வச்சாலே கரையக்கூடிய இந்த ஸ்வீட் வந்து 7 பொருளால் செய்யப்படுறதுனால இது 7 கப் கேக்குன்னு சொல்லுவாங்க, 7 கப் ஸ்வீட்டுன்னு சொல்லலாம். இதை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். Hi, welcome back to my channel Whisk and Wonder by Glory. இப்போ இது செய்யறதுக்கு ஒரு அடிகனமான பாத்திரம் இல்லாட்டி ஒரு நான்ஸ்டிக் பாத்திரம் எடுத்துக்கணும். நம்ம ஒரே கப்பால் தான் மெஷர் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஒரு கப் வந்து துருவின தேங்காய் சேர்த்துருக்கேன். அடுத்த ரெண்டாவது கப் வந்து பார்த்திங்கன்னா நெய் எடுத்திருக்கேன். அடுத்த மூணாவது கப் பார்த்திங்கன்னா பால் எடுத்திருக்கேன். பச்சை பாலாக இருந்தாலும் சரி, காய்ச்சின பாலாக இருந்தாலும் சரி, எது வேணாலும் எடுத்துக்கலாம். 3 கப் ஆயிடுச்சு. நாலாவது கப் பார்த்திங்கன்னா கடலை மாவு எடுத்துக்கணும். வறுக்கெல்லாம் வேண்டாம், அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். 4 கப் ஆயிடுச்சு. இப்போ மற்ற 3 கப் பார்த்திங்கன்னா சீனி தான் சேர்த்துக்கணும். மொத்தம் 7 கப் ஆயிருக்கு. இந்த ஸ்வீட் வந்து ரொம்ப பழமையான ஒரு ஸ்வீட். இது ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்கு வந்து பாகுபதம் பார்க்கணும் அப்படி இப்படின்லாம் ஒன்றுமே இல்லை. அதே மாதிரி நிறைய எண்ணெய் வேணும், நிறைய ஆயில் வேணும் அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. அதே மாதிரி உங்களுக்கு சீனியோட அளவை கூட நீங்கள் ஒரு அரை கப் குறைச்சிக்கலாம். 3 கப்புக்கு பதிலாக ஒரு 2.5 கப் கூட சேர்த்துக்கலாம். அதே மாதிரி அந்த 1 கப் தேங்காவுக்கு பதில் அரை கப் தேங்காய் சேர்த்துட்டு அரை கப் வந்து நம்ம வந்து பிடிச்ச நட்ஸு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்போ பாதாம் பருப்போ இல்லைன்னா வேர்க்கடலை கூட நீங்கள் வந்து வறுத்த வேர்க்கடலையை கூட கொஞ்சம் கொர கொரப்பாக பவுட்ரு பண்ணிட்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா உருகா கரைய ஆரம்பிச்சிருச்சு. கை விடாமல் கிளறணும். கொதிச்ச ஒரு 7 நிமிஷத்தில் நமக்கு வந்து ரெடி ஆகிடும். இது 7 கப் கேக்குன்னு சொல்லலாம், 7 கப் ஸ்வீட்டுன்னு சொல்லலாம், 7 கப் பர்ஃபின்னு சொல்லலாம். இப்போ அதே மாதிரி நம்ம வந்து ஒரு நெய் தடவுன ட்ரேயை வந்து ரெடியாக எடுத்து வச்சுக்கணும். இதுக்கு நமக்கு பர்ஃபி மாதிரி தான் கட் பண்ணணும், ரொம்ப ஹைட்டாக வேணும்னுலாம் அவசியம் இல்லை. இப்போ வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கை விடவே கூடாது, கிளறிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா கீழே வந்து கொஞ்சம் அப்படியே செகப்பான மாதிரி ஆகிடும், அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் வந்து கை விடாமல் கிளறி எடுத்துக்கலாம். நமக்கு வந்து அந்த சீனி வந்து பாகு பதம் வேணும், அது வரைக்கும் நம்ம வந்து கிளறி எடுக்கணும். அப்போ தான் கெட்டியாகும். இந்த அடுத்த ஸ்டேஜ் பாருங்கள், நல்லா கெட்டியாயிருச்சு, நல்லா நுரைச்சி வருது. நமக்கு இன்னும் கெட்டியாகணும். ஏன்னா இது வந்து இன்னும் கொஞ்சம் லிக்விடாக இருக்குது. நம்ம ஊற்றினோன்னா பீஸ் போட முடியாது. இதை நல்லா பாத்திரத்தில் ஒட்டாத அளவுக்கு நல்ல பதம் வரும். அது வரைக்கும் கிளறிட்டே இருக்கணும். இப்போ கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. இப்போது இதை எப்படி வந்து பதம் கண்டுபிடிக்கலான்னு இன்னொரு மெத்தடு சொல்லித்தரேன். ஒன்று நல்லா கெட்டியாகிற வரைக்கும் கிளறணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து தண்ணியில் போட்டு பார்க்கணும். நான் அதையும் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இப்போது தண்ணி எடுத்துட்டு நம்ம இப்படி ஊற்றிட்டு நம்ம எடுக்கிறப்ப நல்லா உங்களுக்கு கெட்டியாக தெரியணும். பாருங்கள், இந்த மாதிரி தெரியணும். இப்போ நம்மளுடைய சூப்பரான ஸ்வீட் ரெடி ஆயிருச்சு. இப்போ இதை வந்து ட்ரேயில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், பதம் பாருங்கள், நல்லா கெட்டியாக இருக்குது. அதே மாதிரி நுரைச்சி வந்திருக்கு. தண்ணியில் ஊற்றும்போது நமக்கு கெட்டியாக கிடச்சிருக்கு. அவ்வளோதான். இதை ஊற்றிட்டு நல்லா ஆற விட்டுடலாம். ஒரு 2 மணி நேரமாவது ஆறட்டும். அதே மாதிரி கொஞ்சம் சூடாக இருக்கிறப்போ கொஞ்சம் ஹார்டாயிரும். அப்போ வந்து நம்ம வந்து லைன் மட்டும் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் கட் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். கத்தி வந்து ஈஸியாக உள்ளே போகிற மாதிரி இருக்கணும். அதே மாதிரி வெளியே வந்து நல்லா கொஞ்சம் ஹார்டாகவும் ஆகிருக்கணும். அந்த ஸ்டேஜில் இந்த மாதிரி நம்ம வந்து கோடு போட்டு எடுத்து வச்சுக்கலாம். நமக்கு பீசஸ் எப்படி வேணுமோ அந்தளவுக்கு நம்ம கோடு போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது திருப்பியும் ஆறட்டும், நல்லா ஆறட்டும். பாருங்கள், நல்லா பள பளன்னு வெளியில் இருக்குது. நல்லா ஷைனிங்காக இருக்குது பர்ஃபி. நம்மளுடைய ஸ்வீட் வந்து நல்லா ஆறட்டும். இப்போது நமக்கு ஆறிடுச்சு. இப்போ நம்ம பீசஸை வெளியே எடுக்கலாம். இப்போ பாருங்கள், எவ்வளோ அழகாக வருது நம்ம பீசஸ்னு. அதே மாதிரி நல்லா வெளியில் வந்து நல்லா ஷைனிங்காகவும் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. உண்மையிலே இந்த ஸ்வீட் ரொம்ப சூப்பராக இருக்கும். பிகினர் கூட ஈஸியாக செய்யலாம். அதே மாதிரி பிச்சு பார்க்குறப்ப பாருங்கள், எவ்வளோ நல்லா சாஃப்டாக வெளியே நல்லா மொறுமொறுப்பாகவும் வந்துருச்சுன்னு. கண்டிப்பாக நீங்கள் இதை வரப்போகிற தீபாவளிக்கு செஞ்சு பாருங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தேவைப்படுறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.